ஹாய்ங்க, நம்ம இன்றைக்கி ஈவினிங் ரொட்டீனில் பன் தோசை செய்யலாம். பன் தோசை வித் தக்காளி சட்னி செஞ்சுக்கலாம். பன் தோசை வந்து நம்ம இன்றைக்கி ரவையை வச்சு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு 1 கப் ரவை எடுத்திருக்கேன், 1 கப் தயிர் எடுத்திருக்கேன். இப்போ 1 கப் ரவை கூடவே 1 கப் தயிர் போட்டுக்கிறோம். 1 கப் தயிர் போட்டுக்கிறோம். அதுக்கு அரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். அரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கிட்டோம். 1 கப் ரவை, 1 கப் தயிர், அதுக்கு அரை கப் தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம சட்னிக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம் வாங்க. சிம்பிளாக ஒரு தக்காளி சட்னி ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சிம்பிளாக செஞ்சுக்கலாம். ரவை ஊறிட்டுருக்குது. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சோடனே உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். பருப்பு ரெண்டும் நல்லா வணங்குது, வணங்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம வரமிளகா 3 போட்டுக்கலாம். வரமிளகாவையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா பருப்பு செவக்க வறுத்துக்கலாம். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ பருப்பு ஓரளவுக்கு வறுப்பட்டுருச்சு. பூண்டு போட்டுக்கலாம். ஒரு 4-5 பல் பூண்டு போட்டுக்குவோம். 4-5 பல் பூண்டு, அப்படியே வெங்காயமும் போட்டுக்கலாம். வெங்காயமும் போட்டு நல்லா வெங்காயம் செவக்கிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி போட்டுக்குவோம். நான் ஒரு 4 தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன். தக்காளி போட்டுக்கலாம். அப்படியே தக்காளி வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டோம்னா தக்காளி சட்னிக்கு வணங்கிடட்டும். இப்போ தக்காளி சட்னிக்கு எல்லாம் வணங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். இல்லை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இப்போ அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். சட்னி தாளிச்சிக்கலாம். சட்னி ரெடி ஆகிடுச்சு, அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ சட்னி தாளிச்சிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம்.
பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம சட்னியில் ஊற்றிக்கலாம். ஓகேங்க, இப்போ தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம இப்போ தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம பன் தோசை செய்யலாம். பன் தோசைக்கு பொருள் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வரலாம். இப்போ நம்ம பன் தோசைக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ நான் கேரட் துருவிட்டுருக்கேன். கேரட்லாம் துருவிட்டு இப்போ வணக்கி நம்ம ரவை ஊற வச்சுருக்கோம் இல்லையா, ரவையை அரைச்சிட்டு வரணும். ரவையை முதல்ல அரைச்சிட்டு வந்துட்டு இதெல்லாம் வணக்கி கொட்டி பன் ரோட்டை செய்ய போகிறோம். கேரட் துருவிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம ரவை ஊற வச்சுருக்கோம் இல்லைங்க, அரை மணி நேரம் ஆகிடுச்சு. ரவை ஊறிடுச்சு. ரவை, தயிர், தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். இப்போ ரவை ரெடி ஆயிடுச்சு. அதை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ எல்லாம் மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு வரலாங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம ரவையும் தயிரும் அரைச்சிட்டு வந்துட்டோம். தண்ணியெலாம் ஊற்றலை, நம்ம ஊற வைக்கும் போது ஊற்றின தண்ணி தான். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. ரவை தயிரெல்லாம் அரைச்சிட்டு வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளித்து இந்த பொருளெல்லாம் நம்ம கொட்டிட்டு அப்புறம் தான் நம்ம வந்து தோசை ஊற்ற போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே கடுகு, கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ உளுத்தம்பருப்பு போட்டுக்குவோம். கடலைப்பருப்பு போட்டுக்குவோம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் நல்லா சவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பெல்லாம் நல்லா சவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பருப்பு லைட்டாக செவந்துருச்சுங்க. இப்போது பருப்பு ரெண்டு பருப்பு நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் தள்ளிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் ஒன்றா போட்டு வணக்கிக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, கேரட் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன். கேரட்டு போட்டு வதக்கிக்கலாம்.
நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வணங்குற அளவுக்கு வணக்கி விட்டுக்கலாம். வணக்கி இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம மாவில் கொட்டிக்கலாம். இப்போ மாவில் கொட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்தது நம்ம ஆப்பக்கல் வச்சு தான் தோசை ஊற்ற போகிறோம். ஆப்பக்கல் வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து ஆப்பக்கல் வச்சுனா தான் வந்து தோசை வந்து நல்லா உப்பெல்லாம் பன் தோசை மாதிரி வரும். இது ரவை வச்சு பண்ணியிருக்கோம் இல்லையா, பன் தோசை மாதிரி வரும். அதனால் நான் ஆப்ப சட்டி யூஸ் பண்ணியிருக்கிறேன். தோசைக்கல் ஊற்றாதீங்க, ஆப்ப சட்டியில் ஊற்றிக்கலாம். ஆப்ப சட்டி ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனோடனே பார்க்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குவோம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஆப்ப சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆப்ப சட்டி காஞ்சிருச்சு. ஸோ நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒட்டாமல் வர்றதுக்கு இதில் ஒரு கரண்டி ரெண்டு கரண்டி ஊற்றிக்கலாம். பன் தோசை இல்லையா, அங்கே பாருங்கள் எப்படி வருதுன்னு தோசை. இப்போ மூடி வச்சுருவோம், வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தோசை எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பன் தோசை எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். வேகட்டும். இப்போ தோசை ஒரு பக்கம் ரெடியாக இருக்குது. வாங்க எப்படி ரெடியாக இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ தோசை ஒரு பக்கம் வெந்திருக்கும். வா, அழகாக வருது பாருங்கள். ஓகேங்க, இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டோம். அதில் இருக்க ஆயிலே போதும். நம்ம திருப்பி போட்டோம். திருப்பி வேகட்டும் எப்படி இருக்குன்னு. இப்போ அந்த சைடு வெந்திருக்கும், எடுத்து பார்ப்போம். இப்போ டபுள் சைடு வெந்துருச்சுங்க. வா, நம்ம எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிருக்கு. நம்ம அடுத்த தோசை ஊற்றலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ மாவு ஊற்றிக்கிறோம். மாவு ஊற்றிட்டு வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ ரெண்டாவது தோசை ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். ரெடி ஆயிடுச்சு. அப்படியே திருப்பி போட்டுக்குவோம். இந்த சைடு வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ ரெண்டாவது தோசை ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். ரெடி ஆயிடுச்சு. வா, ரெண்டு தோசை ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. இப்போ நம்ம சட்னியும் ரெடி ஆயிடுச்சு.
சட்னி வச்சு நம்ம சர்வ் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். இது ரவை தயிர், இது ரெண்டு தான் சேர்த்துருக்கோம். ரவை தயிர் சேர்த்து ஊற வச்சு அரை ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சு அரைச்சிட்டு வந்துட்டோம். ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கேரட் எல்லாம் போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு ஆப்பக்கல்லில் போட்டு நம்ம எடுத்துட்டோம். ஆப்பக்கல்லில் போட்டு எடுத்தோம். சூப்பரான பன் தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் போய் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்பா, நல்லா இருக்குங்க. தக்காளி சட்னிக்கும் அந்த தோசைக்கும் சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்க, பாய்.